கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. லூக்கா எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் அதனுடைய 30வது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். வேசிகளிடத்தில் உம்முடைய ஆஸ்தியை அழித்து போட்ட உம்முடைய குமாரனாகிய இவன் வந்தவுடனே கொழுத்த கன்றை இவனுக்காக அடிப்பித்தீரே என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே ஒரு அப்பா தன் மகனுக்காக செய்யப்பட்டதை வேறொரு மகன் பராதியாக சொல்லுகிறதை காணப்படுகிறோம். நமக்கு தெரியும், பைபிளில் கெட்ட குமாரனுடைய கதை. ரெண்டு பிள்ளைகள், அதில் ஒரு பிள்ளை தன்னுடைய தகப்பனத்தில் ஆசீர்வாதங்களை வாங்கிவிட்டு தகப்பனை விட்டு வெகு தூரம் போகிறான். தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் களைந்து போடுகிறான். ஆனால் திரும்ப அவன் எப்போ வரும் என்று காத்திருந்த தேவன் அவனுக்காக கொழுத்த கன்றுக்குட்டிகளை அடிக்கிறதை காண முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இதே போல தான் நம்முடைய பரம தகப்பனும் நம் பரம ஈவுகளை ருசி பார்த்து அதுக்கு பிறகு அதை எல்லாம் கொண்டு போய் துன்மார்க்கமாய் வாழ்ந்து எல்லாம் அழித்தாலும் மீண்டும் நாம் மனம் திரும்பி நாம் கர்த்தரிடத்தில் வரும் பொழுது சொர்க்கத்திலே மிகுந்த விருந்து உண்டு பண்ணும். அதான் வசனம் சொல்லுகிறது, ஒரு ரட்சிக்கப்பட்ட பின்ன ஒரு பிள்ளையை விட மனம் திரும்பி வருகிற ஒரு பிள்ளையை கொண்டு பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வசனம் சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், வேசிகளும் மாயக்காரும் முதலாவதாக தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பார்கள் என்று சொல்லி, இப்போ பாவிகளாய் இருக்கிற மனிதன் தன்னுடைய பாவங்களை ஏற்றி சொல்லி மீண்டும் என் அப்பா என்னை மன்னிப்பார் ஏற்றுக்கொள்ளுவார் என்று சொல்லியுள்ள அந்த ஒரு மனம் திரும்புதலோடு கர்த்தரிடத்தில் வரும்பொழுது அவர் கொழுத்த கன்றுக்குட்டிகளை ஒரு தகப்பன் அடிக்கிறது போல பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷமும் விருந்தும் உண்டாகும். அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நான் பாவம் செய்தேன், நான் தப்பி போனேன், நான் வழி தவறி போனேன், எங்கெல்லாமோ நான் விழுந்து போனேன், இனி அன்றுடைய ராஜ்யத்திலே எனக்கு இடம் உண்டா, அவர் என்னை சேர்த்து கொள்வாரா, அப்படியெல்லாம் சொல்லி நாம் தவித்து போய் நாம் மாறி நிற்க வேண்டிய தேவையில்லை. ஏனென்று சொன்னால் அப்பா எப்பொழுதும் நாம் எப்போ திரும்பி வருவோம் என்று காத்திருக்கிறார். அதனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகள், நாம் எந்த நிலைமையில் இருந்தாலும் ஒன்று கூட அப்பாவுடைய சமூகத்தில் வருவோம், நம்முடைய பாவங்களை ஏற்றி சொல்லுவோம், அப்பா எங்களை மன்னியும், நாங்கள் உம்முடைய ராஜ்யத்தில் வரக்கூட பாத்திரம் இல்லாதவர்கள், ஆனால் உம்முடைய கிருபையினால் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்ல உள்ள மனஸ்தாபத்தோடு கூட ஆண்டவருடைய இடத்தில் வரும்பொழுது அவர் நம்மை மன்னித்து அந்த பரலோகத்திலே சேர்த்து கொள்ளுவார். ஒரு தகப்பன், உலகத்திலே உள்ள ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்காக இவ்வளவு செய்யும்போது பரலோகத்தில் உள்ள தேவன் செய்கிறது எம்மாத்திரம்.
ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, நான் என்னுடைய வழியை விட்டு மாறி துன்மார்க்கமாய் நடந்து போனேன். மீண்டும் உம்முடைய ராஜ்யத்தில் வர கர்த்தாவே நான் ஆசைப்படுகிறேன். என்னை நீர் ஏற்றுக்கொள்வீரா? என்னை நீர் மன்னிப்பீரா? என்ற பாவத்தை நீர் மன்னிப்பீரா என்று ஏதாவது ஒரு பிள்ளை ஆண்டவரப்பா, ஒரு மனுஷன் அல்லது ஒரு மனுஷி ஆண்டவருடைய உம்மோடு கேட்டுக்கொண்டிருக்கிறார்களானால் அவர்களுக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுத்து ஒன்று கூட ஆண்டவரே தேவனிடத்தில் அவர்கள் மகிழ்ந்து களி கூடும்படியான பாக்கியத்தை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.